ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் கவர் பண்ணலாங்க. அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் நிறைய பேர் அழுத்தாம இருக்கீங்க நண்பர்களே. நீங்க ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போதான் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய தகவல் வந்துகிட்டே இருக்கும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோவில் ஆன் டைம்ல நீங்க பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது நமது வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கிறது. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. சிவன் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டு கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். தனஸ்தானாதிபதி சந்திர பக சந்திரனை வந்து தனகாரகன் குரு பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இந்த தினம் அமைந்திருக்கும் நண்பர்களே. இரண்டு பதினொன்று கூடியவர்கள் குரு பார்வையை பெறுவது அதிகமான மகிழ்ச்சியை நமக்கு நமது மிதுன ராசிக்கு ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள் அமைப்பீங்க நண்பர்களே. வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கிறதுனால வியாபாரிகள் முதல்ல இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கணிசமாக உயரக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாசக்கதவை தட்டுங்க, நல்ல வாய்ப்புகள் வந்து. ஸோ அந்த வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணிடாம கவனமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு அலுவலக பணிகளில் புதிய முயற்சிக்கேற்ப நல்ல புதிய சூழல் உங்களால் உண்டாக்க முடியும் நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்கள் உங்கள் அலுவலக பணிகளை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்னு சொல்லலாங்க. ஆனால் சில பேர் வந்து ஆஃபீஸ் போறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்றைய தினம் மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போகலாம். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க.
சுபகாரிய செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக அமையும். எனவே அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் என அனைத்துமே இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் தவறாமல் மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். நல்ல காரியங்களை உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இப்பொழுது புதிய தொழில் துவங்குவதற்கு உகந்த நேரம். நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கு சரியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அல்லது வியாபாரத்தை வந்து சின்ன கடையா இருக்கிறத பெருசாக்குறது, அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற விரிவாக்க திட்ட பணிகளை உங்களது தொழிலில் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டு நண்பர்களே. நீங்கள் அதிகமான வளர்ச்சியை எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சியை எங்க உங்க தொழிலில் வந்து நீங்க இன்னைக்கு காண முடியும். எனவே வளர்ச்சிகள் மிகுந்த நாள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் தொழில் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்கனவே நீங்க மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மறுபடியும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரீசான்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த முறை இந்த வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணிடாம, பழையபடி மிஸ் பண்ணிடாம நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பான நல்ல கெத்தான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. போட்டி பந்தயங்கள் எதில் நீங்க கலந்துகிட்டாலும் உங்களுக்கு சாதகமாக நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். புதிய அறிமுகங்கள் நிறைந்த நாளுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை வந்து இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில நீங்க கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை வந்து நீங்க கடுஞ்சொற்களால் பேசிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அடிக்கடி சில சர்ப்ரைஸை கொடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கலாம். அதன் மூலமாக அதிகமான சர்ப்ரைஸை உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொடுத்து இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இல்லைன்னா நீங்க வந்து அவர் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் ஒற்றுமையை நீங்கள் அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதற்கு உகந்த தருணம் இன்றைய தினம் நண்பர்களே. மாணவர்கள் படிப்பதற்கு சிறந்த தருணம் இப்பொழுது. இப்போ நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பொழுது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். நண்பர்கள் மூலமாக உங்க ஃபியூச்சர்ல நீங்கள் சிறப்பாக நீங்க வந்து நன்மைகளை பெற முடியும். நண்பர்களுடன் நீங்க வந்து அதிகமான நேரத்தை எடுத்துக்கொண்டு அதிகமாக பேசி சிரிச்சு அரட்டை அடிக்க வேண்டாம் நண்பர்களே. இந்த தினம் விலை மதிப்பற்ற தருணங்களை வந்து நண்பர்கள் மூலமாக கெடுத்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத அரட்டைகள் இந்த தினம் வேண்டாம். இந்த தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில வந்து காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சில கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். கடினமான காலம் இப்பொழுது உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இருக்குங்க. சில எதிர்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்க காதலர் மீது எழ- எழக்கூடும் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில சில எதிர்ப்புகளை இன்றைய தினம் சந்தித்து நீங்கள் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். அதனால நீங்க போயிட்டு நண்பர்களோட சேர்ந்து ஸ்போர்ட்ஸ்ல கலந்து கொள்வது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே.
இன்றைய தினம் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உங்களது கூட்டு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பார்ட்னர்கள் எல்லாருமே வந்து உங்ககிட்ட நிறைய குற்றம் குறை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு கொஞ்சம் மன சங்கடங்கள் ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. தனலாபம் மிகுந்த நாள், பொருளாதார வளர்ச்சி மிகுந்த நாள், தொழில் முன்னேற்றம் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் அலுவலக பணிகளில் உடன் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக ச தேவையான உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுடைய செயல்பாடுகளில் இன்னைக்கு அதிகமான புத்திசாலித்தனம் வெளிப்படும். ஸோ புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் அதிகமான புகழ் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சிந்தனையில நல்ல புத்திசாலித்தனம் பெருகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களில் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல புதுமையான ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் அலுவலக பணிகளில் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல புதிய சூழல்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இப்பொழுது சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. புதுசா நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த தினம் உங்களுக்கு சூப்பரான சூழல் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கெத்தான ஒரு நாள் அமையும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை மிக்க நல்ல விஷயங்களை வந்து செய்து கொடுப்பாங்க. பெருமையை ஏற்படுத்தி தரக்கூடிய செயல்பாடுகளை செய்வாங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஏற்கனவே மிஸ் பண்ண நல்ல வாய்ப்புகள் மீண்டும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாவகமாக பயன்படுத்தி கொண்டு மதிப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் இன்றைக்கு கிடைக்கலாம். சின்ன சின்ன மன சலனங்கள் வந்து போனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்றைய தினம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.